எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே இருக்கு. நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, நம்ம வீட்லேயுமே புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு நாலு கருவாடு இருக்குது. அதை வச்சு தாங்க புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் போல் சொல்கிற மொழியை தான், உங்களுக்கு மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலோ, கருவாடு தேவைப்பட்டாலோ, கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலோ இந்த வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கியிருக்க சொந்தங்களே. ஆமாம். சொந்தங்களே, இந்த புளி ஊற்றி கத்திரிக்காயை பொறுத்தளவுக்கு பொடி வகையான கருவாட்டில் வச்சா ரொம்பவே நல்லா இருக்குங்க. காரா கருவாடு, சாலை கருவாடு, நெத்திலி கருவாடு, நம்மள்ட்ட வந்து பருவகையான கருவாடு இருக்கிறனால அதுக்கு தகுந்தவாறு பொடுசாக வெட்டி எடுத்துக்கிறோங்க. ஆ ஆ வேணா ரொம்ப நீ பண்ணுற. சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காயை தகுந்தவாறு கருவாடை பொடுசு பொடுசாக வெட்டி எடுத்துக்கிறாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, புளி ஊற்றி கத்திரிக்காய் வைக்கிறக்காண்டி கருவாடை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடை உளுந்து போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே வெங்காயம் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் நம்ம எப்போ வச்சாலுமே கூட்டி தான் ரெடி பண்ணுவோம். இன்னைக்கு தான் தாளிச்சு ரெடி பண்ணுறோம். புளி ஊற்றி கத்திரிக்காய்க்கு முக்கிய தேவையே வந்து கத்திரிக்காய் தான். இந்த கத்திரிக்காயுமே வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் போட்டு வதக்கி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம்லாம் எண்ணெயிலே வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. கொதிச்சு வரட்டுங்க. நம்ம கருவாட்டை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் நம்மளுக்கு கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச கருவாட்டை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சொன்னாங்க, சமையல் வேலை முடிஞ்சிருச்சுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம். என்ன? ஆ என்ன? ஒன்றும் இல்லை, எடுக்கக்கூடாது. என்னம்மா சுடும் தடி ஆவி பறகு சுடும், வெட்டுறாத. ம் தடி வா,
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து புளி ஊத்தி கத்திரிக்காய் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்னத்தான் சாப்பிடுவோமா?
சாப்பிடும், பசிக்குது.
அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தான் சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா தான் தங்கம். இந்தாங்கத்தா உங்களுக்கு. ம் ம் சாப்பிடுங்கத்தா. ம் அள்ளி சாப்பிடுங்கத்தா. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஒரு சில சொந்தங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நிசுமாவும் தியாவும் எப்போ கூட்டிகிட்டு வருவீங்கன்னு. எங்களுக்குமே அவங்களோட கூட இருக்கணும் தான் ஆசை. ஆனால் தண்ணி இன்னுமே வத்தலைங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும் தண்ணி வத்துறதுக்கு. அப்போ தான் கூட்டிகிட்டு வர முடியும். முத மழை பேஞ்சு தண்ணி கட்டியிருந்தா பரவாயில்லை. இப்போ இதோட நாலாவது நேரம் வந்து நம்மளுக்கு தண்ணி கட்டிருச்சு. தண்ணியுமே வந்து சாக்கடை தண்ணி மாதிரி வந்து அழிவாடு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளைங்களை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. எனக்குமே வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகாது. ஆனால் இப்போ எனக்குமே தொடர்ந்து தொடர்ந்து காய்ச்சல் விட்டு விட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தால் நம்மளால் பார்த்துக்கிற முடியாதுங்க. அதனால ஒரு பத்து பதினஞ்சு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையுமே கூட்டிகிட்டு வந்துடுவோம். நாங்கள் சாப்பிடும்போது எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு முடிப்போம் பாருங்க. அப்போ நிசுமா தான் வந்து அந்த டைலாக் சொல்லுவா. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதெல்லாம் கேட்கும்போது. அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் சொந்தங்களே.
இப்பவும் வெறிக்கும் தான் பக்கம், ஆனால் மழை வந்துக்கிட்டே தான் இருக்கு சொந்தங்களே.
இன்னைக்கு விடிய தரம்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இன்னும் வெயில் போடவே இல்லை, மூசாப்பில் தான் இருக்கு சொந்தங்களே.
ம் தின்னுங்க, நல்லா இருக்கா? ம் ம்
நம்மளுமே இந்த புளி ஊத்தி கத்திரிக்காயெல்லாம் வச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சமையலில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சமையல்னு கூட சொல்லலாம் அந்த புளி ஊத்தி கத்திரிக்காய். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கஞ்சிக்கும் சாப்பிடலாம், சாப்பாடுக்கும் ஊற்றி சாப்பிடலாம். எல்லாருமே சாப்பிட்டு ருசி சொல்கிற அளவுக்கு தான் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய். நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிட்டதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன ஸ்டைலில் இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் வைப்பீங்க, எங்க ஊர் ஸ்டைல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க.
மறக்காம சொல்லிருங்க சொந்தங்களே. அது இவங்களுக்கு பொரிச்ச முட்டை, எனக்கு அவிச்ச முட்டை. எனக்கு அவிச்ச முட்டை தான் சொந்தங்களே ரொம்ப பிடிக்கும். இந்தா டாடா சொல்லுமா.
சொந்தங்களே, இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் வந்து பொடி மீன்களை போட்டும் புளி ஊற்றி கத்திரிக்காய் ரெடி பண்ணுவாங்க, கருவாட்டிலையும் ரெடி பண்ணுவாங்க. இதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து கருவாடில் ரெடி பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புளி ஊற்றி கத்திரிக்காவுக்கு சிறந்த கருவாடு எதுன்னு கேட்டீங்கன்னா நெத்திலி கருவாடு, சால மீன் கருவாடு, இந்த காரா கருவாடு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் புளி ஊற்றி கத்திரிக்காய் முதல் முறையாக வைக்க போறீங்கன்னா வந்து நான் சொன்ன கருவாடு இருந்தால் புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அக்குமா அக்குமா நிஸ்மாக்கா வர்ற ஒரு நிஸ்மாக்கா நிஸ்மாக்கா எங்க நிஸ்மாக்கா எங்க நிஸ்மாக்கா எங்கத்தா?
சிரிக்க மட்டும் செய்வாங்க. ம் டாடா சொல்லு. ம் அழகா சொல்றீங்களடி தங்கம். நல்லா இருக்கு.
சொன்னாங்களே, இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய் வந்து பச்சை புளியை கரைச்சி சாப்பிடுவோம்ல, அதுல அட்வான்ஸா சமைக்கப்பட்டதான் இந்த புளி ஊத்தி கத்திரிக்காய். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆரம்பத்துல வந்து புளியை கரைச்சு கத்தரிக்காய் சுட்டு அந்த கத்திரிக்காய் அந்த புளியில பிணைஞ்சு வத்தல் சுட்டு அந்த வத்தலையும் பிணைஞ்சு சூட கருவாடை சுட்டு அதை பொடுசு பொடுசா பிச்சு போட்டு அந்த புளியை ஊற்றி சாப்பிடுவாங்க. ஒரு சமையல் இல்லாதது. அதே மாதிரிதான் இந்த புளி ஊற்றி கத்திரிக்காயும் இருக்கும். இது ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு அட்வான்ஸாக ரெடி பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த பச்சை புளியில இருந்து ஒரு அட்வான்ஸாக உருவானது தான் இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய்.
இது தாளிச்சு ரெடி பண்றது
அது நார்மலாக சும்மா ரெடி பண்றது.
கையாலேயே நம்ம கீழே வச்சு ரெடி பண்ணிடுவோம், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களே. ம் ம்
நம்ம ஊர் ஸ்டைலில் இப்படி தான் ரெடி பண்ணுவோம் சொன்னாங்களே. உங்க ஊர் ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதா கமெண்ட்ல சொல்லிருங்க. தெரியுமா?
ம்
அவங்க சொன்னவங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சாப்பிட நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களை உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்க தா நம்ம சொந்தங்களுக்கு, டாட்டா சொல்லுங்க தா யாக்கு.
டாடா சொல்லு. டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.